இறந்தவங்களோட உறவினர் தான் நான். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒரு சாதாரண ஒரு கேன்டீனில் வேலை செய்கிறவங்க. தினம் போனால் தான் சாப்பாடு. அவங்க வீட்டுக்காரன் இறந்து போயிட்டார். அவங்க ஒரு பை ஒரே ஒரு பையன் பன்னெண்டு வயசில் இருக்கிறான். அதை கா அவனை காப்பாற்றுறதுக்காக அந்த அம்மா வேலைக்கு போகிறாங்க. எதிர்க்க வந்து அந்த அம்மா வேலைக்கு போக சொல்ல எதிர்க்க தண்ணி லாரி கஞ்சா அடிச்சுட்டு தண்ணி லாரி வந்து அவங்க அந்த அம்மாவை இப்போ இன்றைக்கி உயிரை வாங்கிட்டான். இப்போ வந்து இது அரசாங்கத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்கும், போலீஸ்காரங்க என்ன நடவடிக்கை? கஞ்சா அடித்தவனையும் இந்த மாதிரி குடி போதையிலையும் எதுக்கு வண்டி ஓட்ட விட்றாங்க? போலீஸ்காரங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. Check Post எதுக்கு தான் இருக்குதுன்னே தெரில. எதுக்கு எதுக்கு செக் பண்ணுறாங்க? ஏற்கனவே அரசாங்கம் ரூல்ஸ் போட்டுருது சென்னையில். இந்த மாதிரி வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூல் முடிஞ்ச டைம் பத்து மணிக்கு வந்து அலோவ் பண்ணணும்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. ஆனால் இது எந்த ஒரு நடவடிக்கையுமே போலீஸ்காரங்க ஃபாலோ பண்ணாமல், டிராஃபிக் ஃபாலோ பண்ணாமல் இப்போ வந்து ஒரு ரெண்டு உயிர் அங்கே காவு வாங்கிற அளவுக்கு நடந்து முடிஞ்சிருக்குது. இது அரசாங்கம் தான் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது இழப்பீடு தரணும். இது அரசாங்கம் தான் மேற்கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் அந்த உறவினர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.